அப்போஸ்தலர் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் சகோதரரே விதாக்களே நான் இப்பொழுது உங்களுக்கு சொல்ல போகிற நியாயங்களுக்கு செவி கொடுப்பீர்களாக என்றான் அவன் எதிரையு பாஷையிலே தங்களுடனே பேசுகிறதை அவர்கள் கேட்டபொழுது அதிக அமைதலாயிருந்தார்கள் அப்பொழுது அவன் நான் யூதன் செலிசியா நாட்டில் உள்ள தரசு பட்டணத்திலே பிறந்து இந்த நகரத்திலே கமாலியரின் பாதத்திற்கே வளர்ந்து முன்னோர்களுடைய வேத பிரமாணத்தின்படியே திட்டமாய் போதிக்கப்பட்டு இன்றைய தினம் நீங்கள் எல்லாரும் தேவனை குறித்து வைராக்கியம் இருக்கிறது போல நானும் வைராக்கியம் இருந்தேன் நான் இந்த மார்க்கத்தாராகிய புருஷரையும் கட்டி சிறைச்சாலைகளில் ஒப்புவித்து மரணவர் என்னும் துன்பப்படுத்தினேன் அதற்கு பிரதான ஆசாரியரும் மூப்பரியாவரும் சாட்சி கொடுப்பார்கள் அவர்கள் கையிலே நான் சகோதருக்கு நிருபங்களை வாங்கிக் கொண்டு தமஸ்குவில் இருக்கிறவர்களும் தண்டிக்கப்படும்படிக்கு அவர்களை கட்டி இயர்சலேமுக்கு கொண்டு வரும்படி அவ்விடத்திற்கு போனேன் அப்படி நான் பிரயாணப்பட்டு தமஸ்குவுக்கு சமீபமான போது மத்தியான வேளையிலே சடிதியாய் வானத்திலிருந்து பேரொளி உண்டாகி என்னை சுற்றி பிரகாசித்தது நான் தரையிலே விழுந்தேன் அப்பொழுது சவுலே சவுலே நீ என்னை ஏன் துன்பப்படுத்துகிறாய் என்று என்னுடனே சொல்லுகிற ஒரு சத்தத்தை கேட்டேன் அதற்கு நான் அண்டவரே நீர் யார் என்றே அவர் நீ துன்பப்படுத்துகிற நசரனாகி ஏசு நானே என்றார் என்னுடனே கூட இருந்தவர்கள் வெளிச்சத்தை கண்டு பயமடைந்தார்கள் என்னுடனே பேசினருடைய சட்டத்தையோ அவர்கள் கேட்கவில்லை அப்பொழுது நான் அண்டவரே நான் என்ன செய்ய வேண்டும் என்றே அதற்கு கத்து நீ எழுந்து தமஸ்குவுக்கு போ நீ செய்யும்படி நியமிக்கப்பட்டதெல்லாம் சொல்லப்படும் என்றார் அந்த ஒளியின் மகிமையினாலே நான் பார்வையிட்டு போனபடியால் என்னோடு இருந்தவர்களால் கைலாக கொடுத்து வழி நடத்தப்பட்டு வந்தேன் அப்பொழுது வேத பிரமாணத்தின்படியே பக்தி உள்ளவனும் அங்கே குடியிருக்கிற சகல யூதராலும் நல்லவன் என்று சாட்சி பெற்றவனும் ஆகிய அனனியா என்னும் ஒருவன் என்னிடத்து வந்து நின்று சகோதரனாகிய சவுலே பார்வையடைவாயா என்றார் அந்நேரமே நான் பார்வையடைந்து ஏறிட்டு பார்த்தேன் அப்பொழுது அவன் நம்முடைய முன்னோர்களின் தேவனுடைய திருமணத்தை அறியவும் நீதிபரரை தரிசிக்கவும் அவருடைய தீர்வாய் மொழிகளை கேட்கவும் அவர் உன்னை முன்னமே தெரிந்து கொண்டான் நீ கண்டவைகளையும் கேட்டவைகளையும் குறித்து சகல மனுஷருக்கு முன்பாக அவருக்கு சாட்சியாயிருப்பார் இப்பொழுது நீ தாமதிக்கிறது என்ன நீ எழுந்து கருத்துடைய நாமத்தை தொழுது கொண்டு ஞான ஸ்நானம் பெற்று உன் பாவங்கள் போக கழுவப்படு என்றார் பின்பு நான் எருசலேமுக்கு திரும்பி வந்து தேவாலயத்திலே ஜபம் பண்ணிக் கொண்டிருக்கையில் ஞான திருஷ்டி அடைந்து அவரை தரிசித்தேன் அவர் என்னை நோக்கி நீ என்னை குறித்து சொல்லும் சாட்சியை இவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் ஆதலா நீ தாமதம் பண்ணாமல் சீக்கிரமா எருசலேமை விட்டு புறப்பட்டு போ என்றார் அதற்கு நான் ஆண்டவரே உம்மிடத்தில் விசுவாசமாயிருக்கிறவர்களை நான் காவலில் வைத்து ஜப ஆலயங்களிலே அடித்ததையும் உம்முடைய சாட்சியாகிய தேவானுடைய ரத்தம் சிந்தப்படுகிற போது நானும் அருகேன் என்று அவனை கொலை செய்வதற்கு சம்மதிப்போம் அவனை கொலை செய்தவர்களின் பத்திரங்களை காத்துக் கொண்டிருந்ததையும் இவர்கள் அறிந்திருக்கிறார்களே என்றேன் அதற்கு அவர் நீ போ நான் உன்னை தூரமாய் புற ஜாதிகளிடத்திலே அனுப்புவே என்று சொன்னார் என்றான் இந்த வார்த்தை வரைக்கும் அவனுக்கு செவி கொடுத்தார்கள் பின்பு இப்படிப்பட்டவனை பூமியில் அகற்ற வேண்டும் இவன் உயிரோடு இருக்கிறது நியாயமல்ல என்று மிகுந்த சத்தமிட்டு சொன்னார்கள் இவ்விதமாய் அவர்கள் கூக்குரலிட்டு தங்கள் மேல் வஸ்திரங்களை எரிந்துவிட்டு ஆகாயத்திலே புழுதியை தூற்றிக் கொண்டிருக்கையில் சேனாதிபதி அவனை கோட்டைக்குள்ளே கொண்டு வரும்படி கட்டளையிட்டு அவர்கள் அவனுக்கு விரோதமாய் இப்படி கூக்குரலிட்ட முகாந்திரத்தை அறியும்படிக்கு அவனை சவுக்கால் அடித்து விசாரிக்கச் சொன்னான் அந்தப்படி அவர்கள் அவனை வாரினால் அழுந்த கட்டும் போது பவுல் சமீபமாய்ந்திருந்த நூற்றுக்கு அதிபதியை நோக்கி ரோமனும் நியாயம் விசாரிக்கப்படாதவனுமாயிருக்கிற மனுஷனை அடிக்கிறது உங்களுக்கு நியாயமா என்றான் நூற்றுக்கு அதிபதி அதை கேட்டு சேனாதிபதி நேரத்துக்கு போய் அதை அறிவித்து நேர் செய்ய போகிறதை குறித்து எச்சரிக்கையாயிரும் இந்த மனுஷன் ரோமன் என்றான் அப்பொழுது சேனாதிபதி நடத்தில் வந்து நீ ரோமனா எனக்கு சொல் என்றான் அதற்கு அவன் நான் ரோமன்தான் என்றான் சேனாதிபதி பிரதியுத்தரமாக நான் மிகுந்த திரவியத்தினாலே இந்த சிலாக்கியத்தை சம்பாதித்தேன் என்றான் அதற்கு பவுல் நானோ இந்த சிலாக்கியத்திற்கு உரியவனாக பிறந்தேன் என்றான் அவனை அழித்து விசாரிக்கும்படி எத்தனமாயிருந்தவர்கள் உடனே அவனை விட்டுவிட்டார்கள் சேனாதிபதி அவன் ரோமன் என்று அறிந்து அவனை கட்டுவித்ததற்காக பயந்தான் பவுலின் மேல் யூதாலே ஏற்படுத்தப்பட்ட குற்றம் இன்னதென்று நிச்சயமாய் அறிய விரும்பி அவன் மறுநாளிலே அவனை கட்டவிழ்த்து பிரதான ஆசாரியரையும் ஆலோசனை சங்கத்தார் அனைவரையும் கூடி வரும்படி கட்டளையிட்டு அவனை கூட்டிக் கொண்டு போய் அவர்களுக்கு முன்பாக நிறுத்தினான் தொடர்ந்து இது போன்ற இறை வார்த்தைகளை கேட்பதற்கு நம் ஜீசஸ் லீட் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள் கத்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக ஆமேன்